Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மலையாளத்தில் உருவாகி தமிழில் பெரும் வெற்றி அடைந்திருக்கும் படம் பணி. சம்பவம் என்பதன் அர்த்தமாக இந்த டைட்டிலை இந்த ஆக்ஷன் படத்துக்கு வைத்திருக்கிறார் director hero Joju George. Action படம்தான் இது, விறுவிறுவென்று போகிறது. மெக்கானிக் ஷெட்டில் வேலை பார்க்கும் இரண்டு டீனேஜ் பையன்கள் தான் படத்தின் பிரதான வில்லன்கள். கூலிப்படையினராக பப்ளிக்கில் ஒரு ஏடிஎம் சென்டரில் ஒருவரை கொலை செய்கின்றனர். அந்த சமயம் சூப்பர் மார்க்கெட்டில் பார்க்கும் ஹீரோ ஜோஜு ஜார்ஜின் இளம் மனைவி அழகான அபிநயாவின் அழகில் மயங்கி சீண்டுகின்றனர். அப்போது அங்கு வரும் ஜார்ஜ் பயங்கரமாக அவர்களை தாக்குகிறார். அதற்கு பழிவாங்க அவர் வீடு தேடி போய் ஹீரோ இல்லாத சமயத்தில் அபிநயாவை மானபங்கப்படுத்துகின்றனர். அதனைத் தொடர்ந்து ஊரே பார்த்து பயப்படும் கேங்ஸ்டர் ஜார்ஜுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி கொண்டே வருகின்றனர். இறுதியில் அந்த பசங்களை ஹீரோவால் எதுவும் செய்ய முடிந்ததா இல்லையா என்பது கதை. மொழி பேதமின்றி எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் வெகு விறுவிறுப்பாக ஆக்ஷன் காட்சிகளை நகர்த்தி அடுத்து என்ன என்ன என்று எதிர்பார்க்க வைத்து வெற்றி பெற்றுவிட்டார் டைரக்டர் ஹீரோ ஜோஜு ஜார்ஜ். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.